ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அஷ்டோத்திரத்தின் பலாபலன்கள். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் அருளினையும் ஆற்றலையும் பெற்றிட ஸ்ரீ கிருஷ்ணா போற்றி என்றே ஒரு முறை உரைத்தாலும் பலனளிக்கும். எனினும் எந்த ஒரு தெய்வம் தன்னை அழைக்காதவர்களுக்கும் போற்றாதவர்களுக்கும் நினைக்காதவர்களுக்கும் அளப்பரிய ஆற்றல்களை பொழிகின்றனரோ அவரது நாமத்தையும் புகழினையும் எண்ணற்ற முறையில் போற்றி வணங்குவதே மிக உன்னதமான செயலாகும். அன்பான மானுடர்களே, ஸ்ரீ கிருஷ்ணராய் உதித்து மானுட குலம் காத்து யுக மாற்றம் புரிந்த ஆன்மா ஒன்றே யாம் அழைக்காதும் முதன்மையாய் முன்னின்று எம்மோடு இணைந்து ஆழமாய் அருளினை பொழிந்து இயக்குகின்றார். கல்கி அவதாரம் என்றே எமை நிறுவி ஆற்றல்களை பொழிந்த ஸ்ரீ கிருஷ்ணரை யாம் எம்மோடு பூரணமாய் கலப்புறச் செய்துள்ளோம். எமை குருவாய் ஏற்றுப் பணிவோருக்கு ஸ்ரீ கிருஷ்ணரின் அருளும் பூரணமாய் கிட்டும். ஸ்ரீ கிருஷ்ணரின் அஷ்டோத்திரம் உரைத்து பூஜிப்பவர்கள் ஆன்மாவின் அன்பு எனும் ஆற்றல் பெருகுவதனை உணர்வார்கள். மனிதர்கள் கிருஷ்ண அஷ்டோத்திரம் உரைத்து பூஜித்தால் அன்பு பெருகுவதனை உணரலாம். மனிதர்களுக்குள் பிரிவினைகள் ஏற்படுவது தவிர்க்கப்படும். எப்பகுதிகளில் அன்பற்ற செயல்கள் நடைபெறுகின்றதோ அப்பகுதிகளில் வாழ்கின்ற மனிதர்கள் கிருஷ்ணர் அருளிய அஷ்டோத்திரத்தினை உரைத்து உளமாற பூஜிக்க மனிதர்கள் சாந்தமடைவர். பல்வேறு பகுதிகளில் மனிதர்கள் கூட்டமாக வாழ்ந்து துன்ப நிலைகளில் சிக்கியுள்ள தருணங்களில் எமது சேவகர்களாய் நிலைக்கும் ஆன்மாக்கள் ஒன்று கூடி ஸ்ரீ கிருஷ்ணரை பூஜிக்க மானுடர்கள் துன்பங்களிலிருந்து விடுபடுவர். பெரும் இயற்கை இடர்பாடுகள் நிகழ்கின்ற தருணங்களில் உணர்ந்தவர்கள் ஒன்று கூடி இடர்பாடு உருவாகும் முன்னரே ஸ்ரீ கிருஷ்ண அஷ்டோத்திரம் உரைத்து பூஜிக்க உருவாகும் இடர்பாடுகள் விலகிவிடும். அன்பு மானுடர்களே, ஸ்ரீ கிருஷ்ணர் என்றாலே அன்பு என்றும் அமிர்தம் என்றும் பொருள்படும்.
அன்பின் உச்சத்தை ஒரு மனிதன் உணர வேண்டுமெனில் ஸ்ரீ கிருஷ்ணரை மாத்திரமே பூஜிக்க வேண்டும். அன்பினால் கரைகின்ற அனுபவம் பெற்றிட ஸ்ரீ கிருஷ்ண அஷ்டோத்திரம் உரைத்து ஆழ்ந்து தியானித்து பூஜியுங்கள். இவ்வுலகம் முழுவதும் அன்பினால் மூழ்கிட வேண்டும் எனில் மானுடர்கள் கூடி நின்றே கிருஷ்ணரை பூஜிக்க வேண்டும். அன்பான ஆசிகள்.